அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. ஒருத்தர் ஆனந்தமாக அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ வேண்டுமென்றால் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இன்று நான் பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்னென்னா, ஆப்ரேஷன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய நடக்குது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காரணத்தினால ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் இந்த பிரசவ வார்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நார்மலான பிரசவம் இல்லாமல் சிசரிங் நிறைய நடக்குது. என்னென்னமோ ஆப்ரேஷன், வயிற்றில் அப்பண்டிஸு, அது இது, போக்குவரத்து, குடல் ஏற்றம், குடல் சுருக்கம், ஏகப்பட்ட ஆப்ரேஷன் வந்துருச்சு. இந்த ஆப்ரேஷனை தவிர்க்க முடியாமல் போயிடுது. அதுக்கு என்ன காரணம்னா, உணவு முறை வந்து மக்கள்கிட்ட சரியாக இல்லை. வரட்டு கௌரவமாக நிறைய பேர் எதையாவது சாப்பிட்றான். ஆமாம், ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறார், சுவாமி இன்னைக்கு நாளைக்கு நான் வந்து பிரியாணி சாப்பிட்றதுக்காக போகிறேன். ஏதோ ஒரு ஊரை சொல்லி அந்த ஊர் போகிறேன். இவர் இருக்கிற வீட்டிலேருந்து அந்த ஊர் வந்து 40 கிலோமீட்டர் தாண்டி பிரியாணி சாப்பிட போகிறார். ஏன் ஏன் வீட்டிலே செஞ்சு சாப்பிடக்கூடாதா, இங்கே கிடைக்காதா? பக்கத்து ஊருக்காரன் அங்கே தான் போய் பிரியாணி சாப்பிட்டு வரான் அடிக்கடி. அப்போ நான் மட்டும் என்ன சாப்பிடக்கூடாதா? அந்த ஊர் பிரியாணி ரொம்ப டாப், உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறேன். ஐயோ எனக்கு தெரியாதியா பிரியாணி எல்லாம், நம்ம அதெல்லாம் விரும்புறதும் இல்லை, அதை சாப்பிட்டதும் கிடையாது, நீயே போய் சாப்பிட்டு வா. அதனால் பார்த்தீங்கன்னா வயிறு கோளாறாகி ஏகப்பட்ட ஆப்ரேஷன் நடக்குது. இப்போ நான் சொல்ல வர்ற விஷயத்தை தயவு கூர்ந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீக விஷயத்தை ஷேர் பண்ணால் கூட பரவாயில்ல, என்னைக்காவது தெரிஞ்சுக்க போகிறாங்க கடவுளை பற்றி. ஆனால் இந்த வைத்திய விஷயம் இப்போ மக்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். மக்கள் உண்மையிலேயே ஒரு வரட்டு கௌரவத்தால், திருப்பி அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. வரட்டு கௌரவத்தினால, முட்டாள்தனமான விஷயத்தினால நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு உடம்பு ஆப்ரேஷன் ஆகி கிடக்குறாங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியர்கிட்ட போனால், சித்த வைத்தியர்கிட்ட போனால், நாங்கள்லாம் பாரம்பரியமான சித்த வைத்தியர், ஒரு வைத்தியர்கிட்ட போனால் என்ன பண்ணுவோம், இந்த நோய்க்கு என்னென்னு சாப்பிடக்கூடாதுன்னு எழுதி தருவான். இன்றைக்கி அந்தமாரி எந்த டாக்டரும் எழுதி தர்றதில்லை. என்னத்தையும் சாப்பிடு போ, அவள் மேலே தப்பு கிடையாது, நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத்தியம் என்பதே கிடையாது. ஆங்கில மருத்துவம் வந்து ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் பத்தியம் இல்லை. அதில் எதையும் சாப்பிடு, என்னவோ பண்ணு, நானும் மாத்திரை சாப்பிட்றேன், அதையும் சாப்பிடு.
பத்தியம் இவ்வளோ நாள் இருக்கணும்னு இருக்குது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எழுதி தருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வயிறு ஆப்ரேஷன், கை ஆப்ரேஷன், எங்கெங்கே ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன சாப்பாடு சாப்பிட்டா அந்த புண்ணு சீக்கிரம் ஆகும், சீக்கிரமாக அந்த புண்ணு வந்து ஆறும், அதை பற்றி சொல்கிறது தான் பேச வந்திருக்கேன். சைவ உணவுகளை நீங்கள் ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே சைவ உணவுகளை சாப்பிட்டால்தான் புண்ணு சீக்கிரம் ஆறும். கண்ட கண்ட அசைவ உணவுகளை சாப்பிட்டா அந்த புண்ணு ஆறாமல் புண்ணு அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அதிகப்படி புண்ணு அதிகமாக அதிகமாக திருப்பி ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்கணும். ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும், உனக்கு புண்ணு ஆறாது, சிக்கலாகிடும். அதனால் தயவுசெய்து நீங்கள் எந்த ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் அந்த ஆப்ரேஷன் புண்ணு ஆறி உடம்பு நல்லா வர்ற வரைக்கும் சைவ உணவுகளை உண்ணுங்க. என்னென்ன ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்னென்ன உணவுகளை சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரம் புண்ணு ஆறிடும், உடம்பு நல்லாயிருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த செய்தியை எல்லாருக்கும் கொண்டு போங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு மாதம் வரைக்குமாவது அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகள் சாப்பிடுங்க. உடம்பு சீக்கிரம் குணாவும், புண்ணு சீக்கிரம் ஆறிடும். பேசி கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள், ஆனந்த தியான யோக மையத்தின் மூலமாக பேசுகின்றேன். நன்றி, வணக்கம்.